It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி cook with கோமாளியோட ரெண்டாவது ப்ரோமோ இந்த வாரத்தோட வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராதா மேம் வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வராங்க அப்படிங்கிறத ஆல்ரெடி பார்த்துருந்தோம். வந்திருக்கிற ராதா மேம் கிட்ட நம்ம விடிவி கணேஷ் அவர்கள் வந்து ஒரு ஸ்டோரி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா அவர் ஸ்டைலில் அது கேட்குறதுக்கு உண்மையிலேயே செம ஃபன்னாக இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் அம்மா சின்ன வயசில் இருக்கும்போது வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கோ பண்ணிக்கோன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்போது வந்து நான் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ராதா உங்கள் ஃபோட்டோ தான் எடுத்துகிட்டு போய் நான் எங்கள் அம்மா கிட்டே வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறமா எங்கள் அம்மா திருவாண்டரம்லேயே வந்து ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. நான் எதிர்பார்த்தது என்னமோ வந்து ராதா மாதிரி பொண்ணு தான், ஆனால் எனக்கு வந்தது என்னமோ வந்து அம்பிகா மாதிரி ஒரு பொண்ணு அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஷாக் ஆகிட்டாங்க. ஸோ ஷாக் ஆகிட்டு என்னது எங்கள் அக்கா ஏன்னா அவங்க அம்பி அம்பிகா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ராதாவோட அக்கா தான் அம்பிகா. ஸோ அவங்க மாதிரி என்ன எங்கள் அக்கா மாதிரி ஒருத்தர் வந்ததுக்கு உனக்கு என்ன சோகமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பொழந்ததை வந்து பார்க்க முடிஞ்சதுக்கு நம்ம விடிவி கணேஷ் அவர்களை. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அவர் சொன்ன விதம் வந்து செம ஃபன்னாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மலாக வந்து கொஞ்சிட்டு வந்து போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ப்ரோமோவில் வந்து காட்டினாங்க. I think இந்த வாரம் வந்து கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் நல்லா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. உண்மையிலே வந்து இந்த சீசனில் விடிவி வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணிகிட்டு இருக்காரு நிறைய இடங்கள்ல வந்து அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இது எத்தனை பேருக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம எபிசோடு வந்த உடனே நம்ம ரிவ்யூவில் வந்து பார்ப்போம். ஸோ இதே மாதிரி எல்லா cook with கோமாளி ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.